ஜனாதிபதி வேட்பாளருக்கு ஏறி ஏறி வேடமாடியா கலைச்சோம். இவர் அரசியல் கட்சி
கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் என்ன நடந்தது? இன்று காலை அங்கு அமைதியின்மை ஒன்று ஏற்பட்டிருந்தது. போலீசார் தலையீடு செய்து அமைதியை மீண்டும் கொண்டு வந்தனர். இது தொடர்பாகத்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தை யார் நிர்வகிப்பது என்ற சர்ச்சையில் தான் இந்த அமைதியின்மை எழுந்திருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக போலீசார் தலையீடு செய்து அமைதியை ஏற்படுத்தியிருந்தனர். கிளிநொச்சி கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை ஏற்பதாக மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பக தரப்புகள் முன்வந்த போதுதான் இந்த பிரச்சனை அங்கு ஏற்பட்டிருக்கின்றது. கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லம் நினைவேந்தலுக்காக கடந்த 2016ஆம் ஆண்டு அனுமதிக்கப்பட்டிருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் தான் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் பிரதான சுடரினை ஏற்றியிருந்தார். தொடர்ந்து மாவீரர் குடும்பங்களும் சுடர் ஏற்றி அஞ்சலிக்கப்பட்டது. இவ்வாறான நிலையில் 9 ஆண்டுகளாக அஞ்சலிக்கப்பட்டு வருகின்றது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த இடத்திற்கு திரளுவார்கள். அதுவிட சர்வதேசத்தின் கவனத்தையும் இந்த துயிலும் இல்லம் ஈர்த்து வந்திருக்கின்றது. இப்படியான சூழ்நிலையில் தான் கடந்த வருடம் பிரதான சுடர் ஏற்றுவதில் ஒரு முரண்பாடு ஒன்று ஏற்பட்டது. தொடர்ந்து மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் என்னும் அமைப்பு மாவீரர் துயிலும் இல்லங்கள் பொதுமயப்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தனர். அதனைத் தொடர்ந்துதான் இன்றைய தினம் சனிக்கிழமை கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தின் நிர்வாக தெரிவை நடத்த அவர்கள் அழைப்பொன்றினை விடுத்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து குறித்த பகுதிக்கு சென்றவர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததுடன் தற்போது உள்ள நிர்வகிக்கும் தரப்பே தொடர்ந்தும் செயற்பட வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தார்கள். தொடர்ந்து குறித்த பகுதியில் அமைதியின்மை ஏற்பட்டது. மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் என்னும் அமைப்பின் உறுப்பினர்கள் மற்றும் அவ்வமைப்பின் அழைப்பில் சென்ற மக்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அமைதியின்மை தொடர்ந்த நிலையில் போலீசார் அங்கு சென்று அப்பகுதியில் கூட்டமாக நிற்க வேண்டாம் எனவும் பிரச்சனைகள் இருப்பின் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்து உங்கள் பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்ளுங்கள் என்றும் அறிவுரை கூறி அனைவரையுமே வெளியேற்றியிருந்தார்கள். படிப்படியாக அங்கிருந்த மக்களை போலீசார் வெளியேற்றி அமைதியை கட்டுப்படுத்தி கொண்டிருந்தார்கள். படிப்படியாக அங்கிருந்த மக்களை வெளியேற்றிய போலீசார் அமைதியின்மையை கட்டுப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து குறித்த துயிலுமில்ல வளாகத்திற்குள் அத்துமீறி செல்ல வேண்டாம் என்ற அறிவித்தலை கரைச்சி பிரதேச சபையினர் ஒட்டியிருந்தமையும் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. குறித்த விடயம் தொடர்பாக முன்னாள் கரைச்சி பிரதேச சபை உறுப்பினர் சுப்பையா குறிப்பிடுகையில், மக்களின் நினைவேந்தலை தடுக்கும் வகையிலும் நிகழ்ச்சி நிரல் ஒன்றின் அடிப்படையிலும் மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் என்னும் அமைப்பு செயற்படுவதாக தெரிவித்திருந்தார்.
அதற்கு ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. இதுவரை நடந்த நடைமுறைகளை பின்பற்றப்பட்டு நினைவேந்தல்கள் நடைபெறும். மக்கள் தெளிவாக செயற்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்திருந்தார். மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் என்னும் அமைப்பின் தலைவர் பார்த்திபன் தெரிவிக்கையில், மக்கள் மயப்படுத்தப்பட்ட நிர்வாகத்தை அமைக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இன்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுடன் தொடர்புடைய சிலர் அங்கு குழப்பங்களை ஏற்படுத்தினர். நாகரிகமற்ற வார்த்தைகளை பேசினர். தொடர்ந்தும் ஸ்ரீதரனின் அரசியலுக்குள் துயிலுமில்லங்களை அனுமதிக்க முடியாது என்று கூறியிருக்கின்றார். ஸ்ரீதரன் தனது வாக்குக்காக கனகபுரம், முழங்காவில், தேராவில், சாட்டி ஆகிய துயிலும் இல்லங்களை பயன்படுத்துகின்றார். அரசியலுக்குள் சிக்கியுள்ள துயிலும் இல்லங்களை மக்கள் மயப்படுத்த வேண்டும். அதற்கான சட்ட ரீதியான நடவடிக்கையை நாங்கள் முன்னெடுக்க உள்ளோம் என்று அவர் மேலும் குறிப்பிட்டிருந்தார். மாவீரர் துயிலும் இல்லங்களை அரசியல் மயப்படுத்தி முன்னாள் போராளிகளுக்குள் முரண்பாடுகள் ஏற்படுத்துவது தொடர்பில் பலரும் அதிருப்தி வெளியிட்டிருக்கமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி வேட்பாளருக்கு ஏறி ஏறி மேடமாடியா கலைச்சோம். இவர் அரசியல் கட்சி இல்லையோ? வெளியே காட்டுறதா நாங்க? மேடமாடியா ஏறி இந்த அரசியல் ஜனாதிபதி எலெக்ஷனுக்கு மேடமாடியா கலைச்சவர இவர். இப்ப அரசியல் ஒரு சிறப்புரிமை தான் நாங்க எங்களை விடலாமா உங்களுக்கு?
கணக்கு கொடுக்குறீங்களா? மக்கள் தொகை பாருங்க, கேட்போம். அந்த வேந்தன் நீங்க கேளுங்க, அந்த எனக்கு என்ன அவர் கணக்கு நீங்க கொடுக்குறீங்க.
அந்த என்ன பிரச்சனைடா?
அதே மாதிரி இங்க கேளுங்க, விலங்காவில் தொழிலும் இல்ல, விலங்காவில் தொழிலும் இல்ல, விலங்காவில் தொழிலும் இல்ல.
கணக்கு வந்து பில் நம்பர் போட்டு
உபதலைவராக இருக்கிறவருக்கு என்ன நடக்குன்னு தெரியா?
என்ன பிரச்சனை?
சொல்லி கொடுக்குறேன்.
அப்படி இல்ல, கணக்கு வழக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாது.
அது கூட பிரச்சனை இல்ல, அது கூட பிரச்சனை இல்ல, அது கூட பிரச்சனை இல்ல.
அது போல நான் 2 வருஷம்
இந்த அம்மாவுக்கு அவமதிச்சதுக்கு இந்த நிர்வாகம் தான் பொறுப்பு.
கணக்கு வழக்கெல்லாம் பற்றி கேட்கக்கூடாது. நீங்க சொல்றீங்க,
அந்த ஒரு சிறப்புரிமை இருக்கிறார். இந்த துயிலுமில்லம் இயங்கும். அது ஆறாயிரம் மறக்கிறார். ஒரு சிறப்புரிமை பார்லிமெண்ட்ல ஆறு வரணுமோ அந்த சிறப்புரிமை இருக்கிறார். இந்த துயிலுமில்லம் இயங்கும். ஆறாலே மறக்கிறார். அந்த சிறப்புரிமை கட்டாயம் இருக்கணும். உங்களை நம்பி என்ன பின்னுக்கு வர்றது சிறப்புரிமைக்கு பின்னுக்கு தான் எந்த துயிலுமில்லம் ஒவ்வொரு துயிலுமில்லமும் ஒவ்வொரு பார்லிமெண்ட்
பின்னுக்கு இருக்கலாமே
நான் சின்னையா சுப்பையா, கோணாவில் முன்னாள் பிரதேச மெம்பராக இருந்தேன், இப்போ மெம்பராக இல்லை. ஆனபடியாக இந்த துயிலும் இல்லம் 2016ஆம் ஆண்டு கூடி இந்த துயிலும் இல்லத்தை கடவுள் கோயிலை விட மேலதிகமாக நியமித்து இந்த துயிலும் இல்லத்தை நடத்தி கொண்டு வருகிறோம். ஆனால் இந்த நிர்வாக தெரிவுன்றது எப்பொழுதும் நடப்பது உண்மை. அது எப்படி நடக்கிறதுன்னு கேட்டால், பிரதேச சபைக்கு ஆளுமைக்கு உள்பட்ட காணி தான் இந்த காணி. அவர்களையும் கொண்டு இங்கே நிர்வாகத்தை மக்களை கூப்பிட்டு ஒரு நிர்வாகம் தெரிவு செய்வோம். அந்த நிர்வாகம் உண்மையிலே நேர்மையும் நம்பிக்கையுமாக செய்து கொண்டு வந்தது. இத்தனை வருடமாக ஒருவரும் இந்த பிரச்சனைக்கு இங்கே வரவும் இல்லை, இவர்கள் பார்க்கவும் இல்லை. இப்பொழுது என்னன்னு கேட்டால், இவ்வளவு நாளும் போராளிகள் குடும்பங்கள், போராளிகள் நலங்காப்பும் என்ற பேரில் போராளிகள் வச்சு இறந்த மாவீரர்களை வச்சு ஜீவித்துக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது இவர்களுக்கு ஒரு எண்ணம் வந்துட்டு இது பெருந்தள்ளலான இது இருக்கு, ஆனபடியால் இந்த மாவீரர் துயிலும் இல்லத்தை கையெடுத்தால் நியாயமான காசுகள் பெறலாம் என்ற நோக்கத்தோடு இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று கேட்டால், இந்த துயிலும் இல்லத்தையும் தாங்கள் பொறுப்படுத்தி நடத்தலாம் என்று வந்திருக்கிறார்கள். அவர்கள் யாரும் வர்றதுக்கு நாங்கள் தடை இல்லை, நாங்கள் இங்கே ஒரு களவு எடுக்கவும் இல்லை, ஒன்றும் செய்யவும் இல்லை. அவர்கள் கணக்கு கேட்கிறார்கள். கணக்கு பொதுவாக ஒவ்வொரு வருடமும் முடிந்த பிறகு நாங்கள் இந்த கணக்குகளை எழுதி விட்டுறது. ஆனால் இதில் மேலதிகமாக வர்ற காசுகளையும் எழுதி ஓட்டவும் அது யாரும் வந்து தர்றதும் இல்லை, போறதும் இல்லை. அது யாரோ வாங்கி தான் நாங்கள் செலவழிக்கிறோம். இதுக்கு வெளிநாட்டு எந்த ஒரு உதவியும் இந்த துயிலும் இல்லத்துக்கு கிடைப்பதில்லை நேரடியாக. ஆகவே இந்த துயிலும் இல்லத்தை இவ்வளவு காலமும் நாங்கள் செம்மையாகவே நடத்தி கொண்டு வருகிறோம். ஆகவே இதை குழப்பம் விளைவிக்க வேண்டும், அடுத்தவர்களை இந்த மாவீரர்களை கொச்சைப்படுத்துவதற்காக இந்த போராளிகளும் போராளிகள் நலங்காப்போம் என்று சொல்லிக்கொண்டு எல்லா போராளிகளும் சொல்ல இல்லை, நியாயமான நீதியான போராளிகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த போராட்டம் என்ன வலிமை என்று தெரியும், வலிமை என்று தெரியும். அவர்கள் அந்த நேரத்திலேயே வெள்ளை சேட்டும் நல்ல சேட்டுகளும் அணிந்து கொண்டு ஒரு சிறு போராட்டத்துக்கு போய் அவர்கள் அங்கத்தை இழந்தவுடனே நாங்கள் பெரிதென்று நினைத்துக் கொண்டு இப்பொழுது மக்களையும் ஏமாற்றி விட்டு இப்போ துயிலும் இல்லத்துக்கு வந்திருக்கிறார்கள். தயவு செய்து மக்களே, நீங்கள் மாவீரர் குடும்பம், போராளிகள் குடும்பம் இருந்து இருக்கலாம். நீங்கள் இந்த துயிலும் இல்லத்தை மாவீரர் குடும்பங்கள் நீங்களே எல்லாரும் வந்து நின்று தான் செய்கிறீர்கள். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் எங்களிடம் தொடர்பு கொள்ளலாம். சில பிரச்சனைகள் வரும். ஒரு பெரிய இவ்வளவு பெரிய திரளை செய்கிற நேரம் சில அசம்பாவிதங்கள் நடக்கும். அதையும் நாங்கள் கண்காணித்து தான் செய்து கொண்டு வருகிறோம். தயவு செய்து இனிமேலாவது இந்த பிரதேச நீங்கள் தெரிவு செய்ய வேணுமா என்றால் அது பிரதேச ஆளுமைக்குள்ள தான் அந்த காணி இருக்கிறது. அவர்களோடும் தொடர்பு கொண்டு பாருங்கள். ஒரு புனிதமான இடத்தில் உண்மையிலே இந்த காவல்துறையில நாங்கள் மெச்ச வேணும். இங்கே இது புனிதமான சேவை நடந்து கொண்டிருந்த நேரம் கூடி அவர்கள் இந்த இடத்துக்கு வர இல்லை. இவர்கள் இவ்வளவு மக்கள் வந்தார்கள், அவர்கள் பாதுகாப்பு மட்டும் கொடுத்தார்கள். இன்றைக்கு ஒரு இப்படி வந்து நீங்கள் எல்லாம் வந்து குழப்படியை உண்டாக்க அவர்கள் வந்து பிரித்து விட்டு போறார்கள். அவர்கள் நினைச்சால் கோர்ட்டில் போட்டு உங்களுக்கு வழக்கு போட சொல்லியிருக்கார்கள். வழக்கு போட்டால் கோர்ட்டில் போட்டு துயிலும் இல்லத்தை பூட்டிடுவார்கள். அதை விரும்புகிறீர்களா நீங்கள்? சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் போராளிகளா இருக்கலாம், நல விரும்பிகளா இருக்கலாம், இல்லாட்டி போராளி நலங்காப்பமா இருக்கலாம். நீங்கள் இந்த துயிலும் இல்லத்தை மூடுவதற்கு நீங்கள் எத்தனிக்கிறீர்களா? தயவு செய்து நீங்கள் எங்களோடு நீங்கள் சேர்ந்து பயணிக்கலாம். நீங்க உங்களுக்கு கணக்கு பிரச்சனைனா இப்ப கணக்கு பிரச்சனை மாதிரி அடே கணக்கு பிரச்சனையை உங்கள்கிட்ட கேட்கிறனாலும் பொதுமக்களுக்கு தான் காசு வாங்குறீர்கள், உங்கள்கிட்டையும் கேட்கணும். நீங்களும் பொதுவாக உங்களை கணக்குகளை எழுதி ஓட்டுங்கள், நாங்கள் எங்களை கணக்குகளை எழுதி ஓட்டுறோம். இங்கிருந்து வர்ற ஒரு போராளியோ இல்லை இங்கே வந்து புனிதமாக வேலை செய்கிறவரோ யாருமே இங்கே சம்பளம் எடுக்கிறது இல்லை. இங்கே தியாகின்ற ஒரு போராளி இருக்கார். அவர் அந்த நேரமும் இதுக்குள்ளேயே இருந்துதான் வளர்ந்தவர். இப்பவும் என்னன்னு கேட்டால் அவர் முழு நேர பொறுப்பையும் இங்கே செய்து அவர் தான் முழு நேரமும் இங்கே நிற்கிறார். அவர் உண்மையிலே ஒரு கஷ்டப்பட்ட நிலையிலும் தன் பிள்ளைகளை படிக்க வைக்கிற நிலையிலும் அதையும் பார்க்காமல் அதுகளை பார்த்து செய்யுங்கள். இந்த மாவீரர் குடும்பங்கள் கஷ்டப்படுகிறது, சாப்பாடு இல்லாமல் இருக்கிறார்கள், எத்தனையோ பேர் பின்தங்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு தொழில் வாய்ப்பை செய்து கொடுத்து போராளிகளும் மாவீரர் குடும்பங்களை மேன்மைப்படுத்த வேண்டும் கேட்டுக்கொண்டு நன்றி, வணக்கம்.